வணக்கம். orange பழத்திலுள்ள நன்மைகள் பற்றி தெரியுமா? orange பழம் பற்றி அனைவருக்கும் தெரிந்த ஒரு நன்மை என்றால் அதில் அதிக அளவு விட்டமின் சி நிறைந்திருப்பதால் இதனை சாப்பிட்டால் சருமம் நன்கு பொலிவுடன் இருக்கும் என்பது மட்டுமே. ஆனால் orange பழத்தில் விட்டமின் சி சத்து மட்டுமின்றி கால்சியம், பொட்டாசியம், நார் சத்து, விட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற பல சத்துக்கள் அடங்கியுள்ளது. orange பழத்தில் கலோரிகள் குறைவாக இருப்பதால் இதனை உடல் எடையை குறைக்க நினைப்போர் தினமும் சேர்த்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த orange பழம் சாப்பிடுவதால் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். குறிப்பாக orange பழத்தை ஆண்கள் அதிகம் சாப்பிட வேண்டும். இப்பழத்தில் புற்றுநோயை எதிர்த்து போராடும் பொருள் அதிகம் உள்ளது. எனவே இப்பழம் சாப்பிடுவதால் பல வகையான புற்றுநோய்கள் வருவதை தடுக்கலாம். தினமும் orange பழத்தை ஜூஸ் போட்டு குடித்து வருவதால் சிறுநீரகத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதிலும் சிறுநீரக கற்கள் ஏற்படாமல் தடுக்க முடியும். குறிப்பாக orange juice குடிக்கும்போது அதில் அதிகப்படியான சர்க்கரை சேர்க்க வேண்டாம். ஏனென்றால் அவை பற்களை சொத்தையாக்கிவிடும். orange பழத்தில் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் உடலில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்கிறது. மேலும் பொட்டாசியம் என்னும் கனிமச்சத்து நிறைந்துள்ளது. இது இதயத்தை சீராக இயக்கக்கூடிய ஒரு பொருள். நம் உடலில் எப்பொழுது பொட்டாசியம் சத்து குறைகிறதோ அப்பொழுதுதான் இதயத்தில் பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்கிறது. எனவே தினமும் ஒரு orange பழத்தை சாப்பிடுவது மிகவும் நல்லது. பொட்டாசியம் சி சத்து நிறைந்த orange பழமானது உடலில் உள்ள செல்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நம் உடலை எந்த நோயும் தாக்காதவாறு பாதுகாக்கிறது. orange பழத்தில் நார் சத்து அதிகம் உள்ளதால் இதனை உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் செரிமான மண்டலம் சீராக இயங்கி மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுவதை தடுக்கிறது. கரோட்டினாய்டு என்னும் பொருள் orange பழத்தில் அதிகம் இருப்பதால் அதனை சாப்பிடும்போது அதிலுள்ள விட்டமின் ஏ சத்தானது மாறி கண்களில் பிரச்சனைகள் ஏற்படாதவாறு தடுக்கும். இதனை தினமும் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் உண்டு வந்தால் இரத்த அழுத்தமானது குறைவதோடு இதிலுள்ள மக்னீசியம் இரத்த அழுத்தத்தை சீராக வைக்கும். orange பழத்தில் பீட்டா கரோட்டின் என்னும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. ஆகவே இதனை தினமும் உண்டு வந்தால் சூரிய கதிர்களால் சர்ம செல்களில் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும். மேலும் முதுமையான தோற்றத்தையும் தடுக்கும்.
orange பழத்தை தினமும் டயட்டில் சேர்த்து வந்தால் அதிலுள்ள விட்டமின் சி ஆனது கல்லீரலில் தங்கியிருக்கும் நச்சுக்களை வெளியேற்றி உடல் எடையை கட்டுப்பாடுடன் வைக்க உதவும். மூட்டுகளில் வீக்கமோ அல்லது வலியோ இருந்தால் தினமும் orange juice குடித்து வந்தால் குணமாகும். ஏனெனில் இதில் நோய் எதிர்ப்பு அலர்ஜி பொருளானது அதிகம் உள்ளது. orange பழம் ஆண்களுக்கும் மிகவும் சிறந்த பழம். orange பழத்தை ஆண்கள் உண்டு வந்தால் இதிலுள்ள போலட் என்னும் ஊட்டச்சத்தானது விந்தணுக்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. orange பழத்தில் விட்டமின் சி மட்டுமின்றி கால்சியம் சத்தும் அதிகம் நிறைந்துள்ளது. எனவே இப்பழத்தை தினமும் உண்டு வந்தால் வலுவான பற்களையும் பெற முடியும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.